வாழவிடு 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 தாயகத்தை வாழவிடு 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 வாழவிடு.
மற்றும் காணொலியில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள thaiyiddy tissa viharaiயை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு போராட்டமானது இன்றும் நாளையும் மேற்கொள்ள இருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக உள்ள நிலையில இன்றும் நாளையும் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விகாரையானது, அதாவது திஸ்ஸ விகாரையானது பொதுமக்களுடைய காணிகளை அபகரித்து வந்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில அதனை அகற்றுமாறு கோரிதான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு இந்த போராட்டமானது ஆரம்பமாக இருக்கிற நிலையில நாளைய தினமும் இந்த போராட்டமானது தொடர இருக்கிறது. இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாகவே இந்த பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டு எதிர்ப்பு தெரிவித்துதான் குறித்த போராட்டமானது இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல இடம்பெற்றிருக்கிறது. thaiyiddy சட்டவிரோத விகாரையை கட்டுமானத்தை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும், இலங்கை அரசு அதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும், சட்டவிரோதமாக இவ்வாறான காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக, அதாவது சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை அதற்குரிய உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திதான் இந்த போராட்டமானது இன்று நான்கு மணிக்கு வந்து ஆரம்பமாகி இருக்கிறது. குறித்த போராட்டமானது நாளை மாலை ஆறு மணி வரை இடம்பெற இருக்கிறது. குறித்த போராட்டத்துல இராணுவத்தினரை வெளியேறு, இது தமிழர் கூடிய பிரதேசம், அத்துமீறி நுழைந்த நடவடிக்கைகளை வந்து உடனடியாகவே கையை விட வேண்டும், தங்களுடைய காணிகளை திருப்பி தர வேண்டும் என்ற ரீதியில வந்து போராட்டக்காரர்கள் வந்து கோஷங்களை எழுப்பிய வண்ணம் போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்கின்றனர்.
வேண்டும் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம். வடக்கும் கிழக்கும் குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை வெடுக்கு நாரே வெடுக்கு நாரே வெடுக்கு நாரே வெடுக்கு நாரே வெடுக்கு நாரே வெடுக்கு. சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு thaiyiddy மண் சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே. வெளியேறு, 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 வெளியேறு.
இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே.
திட்டமிட்ட பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்புக்கு, திட்டமிட்ட பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்புக்கு எமது நிலம், எமது நிலம், எமது நிலம் இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். எமது காணிகளை இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். இழ வேண்டாம், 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 வேண்டாம். எமது நிலம் வேண்டாம், வேண்டாம். எமது நிலம் வேண்டாம், வேண்டாம். எமது நிலம் வேண்டாம், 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 வேண்டாம். தலையீடு, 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 தலையீடு.
மேலும் இந்த போராட்டத்துல கலந்து கொண்டு அந்த குறித்த காணி, அதாவது இராணுவத்தினர் அபகரித்த காணிக்கு சொந்தமான நபர் ஒருவர் இது தொடர்பாக வந்து கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்கிறார்.
நாங்கள் இன்றைக்கு இந்த thaiyiddiயில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக காணி உரிமையாளர்களாக எங்களாலும் மற்றது யாழ்ப்பாண மக்கள் அனைவரது ஆதரவுகளாலும் அரசியல் ஆதரவுகளாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். இதனால உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சட்டவிரோத ஆக்கிரமிப்பு, திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பரை நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அனைவரும் எமது நிலைமைகளை புரிந்து கொண்டு, இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு எமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும். இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது. இன்று மாலை நாலு மணிக்கு தொடங்கி இருக்கிறது. நாளை மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் பெருமையா பெருமெடுப்பிலே நட நடக்க இருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த thaiyiddy மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நட நடைபெறுவதற்கு இந்த thaiyiddy ஒரு உதாரணமாக அமைந்துவிடக்கூடாது. ஆகவே நாம் விட்டுவிடக்கூடாது. எமது வருங்கால சந்ததியினர் எம்மை சபிக்க கூடாது. இந்த மக்கள் எமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது. நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும். ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மீண்டும் ஒருமுறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன், அனைவருமே வந்து எமது போராட்டத்துக்கு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை.
எங்களை பார்த்து நீங்கள் எங்களுக்கு தடை விதிக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் செய்ததே ஒரு சட்டவிரோதம். அப்ப உங்களுக்கு யார் தடை விதிப்பது? எங்கள் மண்ணுக்குள்ள உங்களை யார் அனுமதித்தது? முதல்ல நீங்கள் அதாவது வந்து எங்கள் மண்ணை பலக்காரமாக கைப்பற்றி கொண்டு இன்று எங்கள் இடங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு விகாரையை கட்டி எங்களை மேலாதிக்கம் செய்துகின்ற நீங்கள் ஒரு இனவாதமாகத்தான் நீங்கள் நடந்து கொள்கின்றீர்கள். உங்கள் இனவாத நடவடிக்கைகள் இனியும் எங்கள் மண்ணிலே செல்லாது. ஏனென்றால் எங்கள் மக்கள் நல்லாக விழிப்படைந்து விட்டார்கள். ஆரம்ப காலத்திலே எங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு விதமான அச்ச உணர்வு இருந்தது. இன்று அவர்கள் அதெல்லாத்தையும் துடைத்தெறிந்து விட்டார்கள். அதற்கான காரணம் பேரினவாதத்துக்கு தெரியும், அதற்கான காரணம் என்னவென்றது. எங்கள் மத்தியிலே பயம் என்பது தெளிவுകൂட கிடையாது. எனவே இந்த விகாரையை நீங்கள் இடித்து அழிக்க வேண்டும். இது முற்றிலும் முழுதிலும் ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல். எங்கள் மண்ணிலே எங்கள் மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு உங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தது யார் என்று வந்திருக்கும் அருணா அனுரா கூட இதற்கான ஒரு நல்ல சமிக்கையை சொல்கின்றார். இல்லை, இடையிலே எங்களில் ஒரு கோடாலி காம்புகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற கோடாலி காம்புகள், அதாவது வந்து தன் இனத்தை அழிக்க சதி செய்கின்ற கோடாலி காம்புகளும் அதற்கு துணை போகின்றன. எனவே இந்த கோடாலி காம்புகளிலிருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும். அதே வேளையில் இந்த பேரினவாதத்திடம் இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும், எங்கள் இடங்களை காப்பாற்ற வேணும். எனவே எந்த காணொலி பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள் அலையென திரண்டு வந்து எங்கள் இந்த போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்களாக இருந்தால் நிச்சயம் இந்த விகாரை அகற்றப்படும் என்றதில் அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது.
இவ்வாறு பல்வேறுபட்ட கோஷங்களை எழுப்பிய வண்ணம் இன்றைய தினமானது இந்த போராட்டமானது இடம்பெற்றிருக்கிறது. நாளைய தினம் நடைபெற இருக்கிற போராட்டங்கள் குறித்து நாளைய காணொலியில நிச்சயமாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.